போயிட்டு அவங்க ரெண்டு தம்பியை கூப்பிட்டு பேசுறாரு. இங்க பாருங்கடா, நைட்டு முழுக்க முழிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு பாண்டி பல்லவன் ரெண்டு பேருமே சேர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதுவா ஒன்றும் இல்லை, நிலா என்கிட்ட கூப்பிட்டு சொன்னா, அண்ணன் வந்துட்டு எங்கேயாவது வெளியே போயிட போகுதுன்னு பயமா இருக்கு, அண்ணன் வந்து ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கு, ஏதோ தப்பா இருக்கு, அதனால போன வாட்டி வீட்டை விட்டு போயிடுச்சுல, அந்த மாதிரி ஏதாவது போயிட போகுது, நைட்டு முழுக்க நம்ம கண்ணு முழிச்சு பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நான் ஒரு 2.5 மணி நேரம் பாத்துக்கிறேன், நீ ஒரு 2.5 மணி நேரம், நீ ஒரு 2.5 மணி நேரம், மொத்தம் 7 மணி நேரம். அண்ணன் காலைல 6 மணிக்கு எழுந்துக்கும், ஓகேவா, எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தூங்கலாம் அப்படின்னு சோழன் சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படியா, சரி சரி அண்ணா எனக்கு ரொம்ப தூக்கம் வருதுண்ணே அப்படின்னு பல்லவன் சொல்றாரு. இவன் என்னடா இதுக்குள்ளேயே தூங்குறான், சரி ஃபர்ஸ்ட் பாண்டி நீ பாத்துக்கோ, அதுக்கப்புறம் என்னை எழுப்பி விடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. தூக்கமா வருது பாண்டிக்கு. எழுந்துரு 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 சோழன் எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புறாரு. ஆனா எழுந்துக்கவே இல்லை, நல்லா தூங்குறாரு. பல்லவா நீயாவது எழுந்துக்கடா, அவரும் எழுந்துக்கவே இல்லை. நைட்டு முழுக்க அப்படியே பாண்டியை பார்த்துட்டு இருக்காரு. ஐயோ என்ன இப்படி தூக்கம் வருது, சரி நாம எழுந்து போய் வாசல்ல படுத்துக்கலாம், அண்ணன் நம்மளை தாண்டி தான் கதவை திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாசல்ல போய் படுத்துக்கிறாரு. காலையில சோழன் எழுந்துக்கிறாரு. எழுந்து பாக்குறாரு, என்ன ஐயோ அண்ணனை காணோம் அண்ணனை காணோம்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து தேடுறாங்க. டேய் இங்க தாண்டா இருக்க அப்படின்னு சமையல் ரூம்ல இருந்து வராரு. என்னடா இது, ஏன்டா இப்படி வாசல்ல படுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கிறாரு. அதுவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாண்டி எழுந்துக்கிறாரு. எழுந்து பாக்குறாரு. ஏய் எல்லாரும் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி தூங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பல்லவன் எல்லாருமே அப்படி பாத்துட்டு இருக்காங்க. என்னடா நடக்குது இங்க அப்படின்னு சேரன் கேட்கிறாரு. இல்லண்ணே நீ ஒரு மாதிரி சிரிச்சிட்டே இருக்கியா, ஏதாவது வீட்டை விட்டு வெளியே போயிட போறேன்னு பயமா இருந்தது, நைட்டு முழுக்க 3 பேரும் சேர்ந்து பாத்துக்கலாம்னு நினைச்சோம், ஆனா எல்லாரும் தூங்கிட்டாங்க, என்ன மட்டும் பாத்துக்க சொல்லிட்டாங்க, அதனால நீ வெளியே போகாத அளவுக்கு நான் வாசலுக்கு நடுவுல படுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு பாண்டி. அதை கேட்டோன்னே அப்படி சேரன் சொல்றாரு, டேய் அப்படிலாம் ஒண்ணுமே இல்லடா, ஏன்டா நீங்க இப்படிலாம் கற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்றாரு. அப்படியே பாண்டி பாக்குறாரு. ரெண்டு பேரும் பார்த்து பயங்கரமா திட்டுறாரு. எதுக்காக இப்படி பண்ணீங்க, என்ன மட்டும் நைட்டு முழுக்க கண்ணு முழிக்க விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி விடுடா விடா, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா, பாத்துக்கலாம் விடுடா அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து சோழன் போறாரு. போயிட்டு அனிஷை பாக்குறாரு. வாங்க வாங்க உள்ள வாங்க பையா அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. அங்க சந்தாவும் இருக்காங்க. உங்களுக்கு டீ வேணுமான்னு கேட்குறாங்க. எனக்கு டீ வேணாம், காஃபி தான் வேணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே சிரிச்சுக்கிட்டே போறாங்க. போயிட்டு போடுறாங்க. என்ன சந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு, தானாவே சிரிச்சுட்டே இருக்காங்க. இதே மாதிரி தான் எங்க அண்ணன் கூட தானாவே சிரிச்சுட்டே இருக்காரு. எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. நிச்சயதார்த்தம் நின்று போச்சு, ஆனா அந்த கவலையே அவர் மனசுல இல்லை, சிரிச்சுக்கிட்டே இருக்காரு, ஒண்ணுமே புரியல. சரி அவர் கூட நீங்க தானே ரொம்ப நல்லா பழகுவீங்க, உங்ககிட்ட கேட்கலான்னு நாங்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்றாரு. அப்ப அனிஷ் அப்படியே சிரிக்கிறாரு. உங்களுக்கு நடந்த எதையுமே பையா சொல்லவே இல்லையா, எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்றாரு. இல்ல நான் தான் கேட்டேன், என்னோட தங்கச்சி சத்தாவை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டேன், அவரு அமைதியா போயிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே சோழன் பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. உண்மையாவா சொல்றீங்க, உங்க தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்க சொன்னீங்களா, அதான் அண்ணன் சிரிச்சிட்டே இருக்கா, சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இங்க பாருங்க, கண்டிப்பா சந்தாவை அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சலாம், இப்படி ஒரு பொண்ணு கிடைக்க அண்ணன் கொடுத்து வச்சிருக்கணும், நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து அப்படியே சோழன் பயங்கர சந்தோஷமா வீட்டுக்கு போறாரு. என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கா அப்படின்னு பாண்டி பல்லவா எல்லாருமே கேட்கறாங்க. அதுவா ஒரு முக்கியமான விஷயம், எல்லாரும் சேர்ந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. எல்லாருமே ரூமுக்கு போறாங்க. கதவை லாக் பண்ணுங்க, கதவெல்லாம் லாக் பண்ணிட்டாங்க. நீலா எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, ஒரு அண்ணன் ஏன் தெரியுமா தானா சிரிச்சிட்டே இருக்கு, அனிஷோட தங்கச்சி இருக்குல்ல, ஆமா சந்தா, சந்தாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அனிஷ் கேட்டிருக்காரு. அதனால தான் அண்ணன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்போ அண்ணனுக்கு சந்தாவை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு சோழன். அதை கேட்டோடனே வீட்டில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பா இவ்வளோ பெரிய நல்ல விஷயம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. ஆமாங்க, சந்தாவை அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், இப்போ பிரச்சனை ஓவர். இப்படி ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கணும்னு தான் அண்ணனுக்கு இந்த கல்யாணம் தான் தள்ளி தள்ளி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு, சரி வாங்க அண்ணன் கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சேரன் கிட்ட போறாங்க. அண்ணா என்னென்ன சிரிச்சிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்கறாங்க. அப்படி வெக்கப்படுறாரு.